நடிகர் ரஜினிகாந்த் டிசம்பர் 12, 1950 அன்று பெங்களூரில், அப்போதைய மைசூர் மாநிலத்தின் தற்போதைய கர்நாடகா கீழ் பிறந்தார். ரஜினிகாந்தின் உண்மையான பெயர் சிவாஜி ராவ் கெய்வாட். திரைப்படத் துறையில் தனது வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்பு, பெங்களூரில் உள்ள கர்நாடக மாநில போக்குவரத்து கழகத்தில் பஸ் நடத்துனராக ரஜினிகாந்த் பணியாற்றினார். இந்த நேரத்தில்தான் அவர் பல்வேறு மேடை நாடகங்கள் மற்றும் ஸ்டண்ட் நிகழ்ச்சிகளில் நடித்து தனது நடிப்பு ஆர்வத்தை வளர்த்தார். மத்திய இடைநிலை கல்வி பள்ளி புத்தகத்தில் இடம்பெற்ற ஒரே இந்திய நடிகர் ரஜினிகாந்த் ஆவார். லதா ரங்காச்சாரியை முதன் முதலாக சந்தித்தார். சென்னையிலுள்ள எத்திராஜ் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தபொழுது ரஜினியை பேட்டி எடுக்க லதா அவர்கள் சென்றிருந்தார். அந்த பேட்டியின் போதே தன்னை மணக்க விருப்பமா என்று ரஜினிகாந்த் கேட்க, வெட்கத்தோடு பெற்றோரிடம் கேளுங்கள் என்று லதா சொல்லிவிட்டார். பிறகு ஏ.ஜி. மகேந்திரனின் உதவியுடன் லதாவின் பெற்றோரிடம் சம்மதம் பெற்ற அவர்கள் 1981ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். இவருக்கு ஐசுவர்யா மற்றும் சௌந்தர்யா என்ற இருமகள்கள் உள்ளனர். 2010ஆம் ஆண்டில் நடிப்பு கட்டணமாக 26 கோடி ரூபாய் இவருக்கு வழங்கப்பட்டது. ஜாக்கி சானுக்கு பிறகு ஆசியாவில் அதிக சம்பளம் வாங்கும் இரண்டாவது நடிகர் ரஜினிகாந்த் இந்திய ரசிகர்களின் சூப்பர் ஸ்டாராக கருதப்படுகிறார். ரஜினிகாந்த் பாபாவின் பக்தர். அவர் ஆன்மீகத்தை நம்புகிறார்.
இயக்குனர் பாலச்சந்தர் இயக்கிய அபூர்வ ராகங்கள் படத்தில் நடிகர்கள் கமல்ஹாசன் மற்றும் ஸ்ரீவித்யா ஆகியோருடன் நடித்து நடிகர ரஜினிகாந்த் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அதே ஆண்டு அவர் கன்னட திரைப்படமான கத சங்கமா படத்தில் ஒரு சிறிய பாத்திரத்தில் நடித்தார்.
அவரது தாய்மொழி மராத்தி. சினிமா உலகில் அறிமுகமாகி அவர் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து பெற்ற பயணம் எளிதானது அல்ல. 1977ஆம் ஆண்டு நடித்த புவனா ஒரு கேள்விக்குறி திரைப்படம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பெரும் திருப்பத்தை ஏற்படுத்திய படமாக இருந்தது. இந்த வெற்றியைத் தொடர்ந்து முள்ளும் மலரும், 6லிருந்து 60 வரை போன்ற படங்களில் கதாநாயகனாக நடித்து மிகப்பெரிய வெற்றியை அவர் பெற்றார். ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ்மொழி திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் கன்னடம், மலையாளம், தெலுங்கு, இந்தி, பெங்காலி மற்றும் ஆங்கிலம் போன்ற மொழிகளில் சுமார் 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார்.
பில்லா, போக்கிரிராஜா, தனிக்காட்டு ராஜா, முரட்டுக்காளை போன்ற திரைப்படங்களில் ஒரு அதிரடி நாயகனாக நடித்து புகழ் பெற்றார். தில்லு முல்லு திரைப்படத்தின் மூலம் தன்னை ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராக வெளிப்படுத்தியிருப்பார். அவருடைய 100வது படமான ஸ்ரீராகவேந்திரா திரைப்படம் அவருக்கு வித்தியாசமான நடிப்பு அனுபவத்தை பெற்றுத்தந்தது. இதனைத் தொடர்ந்து படிக்காதவன், மாவீரன், ஊர்காவலன், மனிதன், குரு சிஷ்யன், தர்மத்தின் தலைவன், ராஜாதி ராஜா, ராஜா சின்ன ரோஜா மற்றும் மாப்பிள்ளை போன்ற திரைப்படங்கள் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த படங்களாக இருந்தது.
பணக்காரன், அதிசயப்பிறவி, தர்மதுரை, தளபதி, மன்னன், அண்ணாமலை, பாண்டியன், எஜமான், உழைப்பாளி, வீரா, பாட்ஷா, முத்து, அருணாச்சலம், படையப்பா போன்ற திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்றுத்தந்தது. முத்து திரைப்படம் குறிப்பாக ஜப்பானிய மொழியில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்ட இத்திரைப்படம் ஜப்பானிலும் பெரும் வெற்றியை பெற்றது மட்டுமல்லாமல் அம்மொழியில் மொழிமாற்றம் செய்யப்பட்ட முதல் இந்திய திரைப்படம் என்ற தகுதியையும் பெற்றது.
சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்திலும் AR Rahman இசையிலும் வெளிவந்த பாபா திரைப்படம் எதிர்பார்த்த அளவில் வெற்றியை தரவில்லை என்றாலும் பி. வாசு இயக்கத்தில் வெளிவந்த சந்திரமுகி திரைப்படம் மற்றும் ஷங்கர் இயக்கத்தில் வெளிவந்த சிவாஜி திரைப்படம் நல்ல வசூலை பெற்றுத்தந்தது. மீண்டும் ஷங்கருடன் இணைந்து அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட எந்திரன் திரைப்படம் பல சாதனைகளை படைத்ததோடு மட்டுமல்லாமல் தமிழ் சினிமா வரலாற்றில் புதிய திருப்பத்தையும் ஏற்படுத்தியது.
ரஜினிகாந்த் அவர்கள் ஒவ்வொரு படம் முடித்து அந்த படம் திரைக்கு வந்ததும் இமயமலைக்கு செல்வதையும் அங்குள்ள ஆசிரமத்தில் தங்கி தியானம் செய்வதையும் வழக்கமாக கொண்டுள்ளார். சினிமா, பணம், புகழ் என பல சிகரத்தை தொட்டு பார்த்தாலும் அவருக்கான தேடல் இமயமலை பயணம் என கூறப்படுகிறது. தென்னிந்தியாவில் மட்டுமல்லாமல் உலக திரைப்படத்துறையில் பஞ்ச் டயலாக்ஸ் என்றால் அனைவரின் மனத்திலும் நினைவுக்கு வருபவர் ரஜினிகாந்த் மட்டுமே.
16 வயதினிலே திரைப்படத்தில் இது எப்படி இருக்கு, மூன்று முகம் திரைப்படத்தில் வத்திக்குச்சிக்கு இரண்டு பக்கம் உரசினாதான் தீப்பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீப்பிடிக்கும். முத்து திரைப்படத்தில் எப்ப வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது, ஆனா வரவேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன். அண்ணாமலை திரைப்படத்தில் கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது மற்றும் சொல்றதை தான் செய்வேன், செய்றதை தான் சொல்லுவேன். பாட்ஷா திரைப்படத்தில் நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. பாபா திரைப்படத்தில் நான் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேன் மற்றும் அசந்தா அடிக்கிறது உங்க ஸ்டைல், அசராம அடிக்கிறது என் ஸ்டைல். படையப்பா திரைப்படத்தில் என் வழி தனி வழி மற்றும் அதிகமா கோபப்படற பொம்பளையும் அதிகமா ஆசப்படற ஆம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல. சிவாஜி திரைப்படத்தில் பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல்ல மற்றும் பன்னிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கலாதான் வரும்.
விருதுகள். 1978ஆம் ஆண்டு முள்ளும் மலரும் திரைப்படத்திற்காக தமிழக அரசு திரைப்பட விருது வழங்கப்பட்டது. 1979ஆம் ஆண்டு 6லிருந்து 60 வரை திரைப்படத்திற்காக தேவர் விருது வழங்கப்பட்டது. 1984ஆம் ஆண்டு நல்லவனுக்கு நல்லவன் திரைப்படத்திற்காக பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. 1985ஆம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. 1989ஆம் ஆண்டு MGR விருது வழங்கப்பட்டது. 1992ஆம் ஆண்டு அண்ணாமலை திரைப்படத்திற்காக அம்பிகா விருது வழங்கப்பட்டது. 16 வயதினிலே மற்றும் முள்ளும் மலரும் திரைப்படத்திற்காக அரிமா சங்கம் விருது வழங்கப்பட்டது. நல்லவனுக்கு நல்லவன், ஸ்ரீ ராகவேந்திரா, பிளட் ஸ்டோன், தளபதி, அண்ணாமலை, வள்ளி, பாட்ஷா, முத்து போன்ற திரைப்படங்களுக்காக சினிமா எக்ஸ்பிரஸ் விருது வழங்கப்பட்டது. முள்ளும் மலரும், மூன்று முகம், முத்து, படையப்பா சந்திரமுகி, சிவாஜி போன்ற திரைப்படத்திற்காக தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள் வழங்கப்பட்டது. 2000ஆம் ஆண்டு இந்தியாவின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டது.
ரஜினிகாந்த் பல விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றார். பிலிம் பேரின் சிறந்த நடிகருக்கான விருது, தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள், கலைமாமணி விருதுகள், இந்திய சினிமாவில் சிறந்து விளங்கிய செவாலியர் சிவாஜி கணேசன் விருது, பத்ம பூஷன் மற்றும் பத்ம விபூஷன் விருதுகளை பெற்றுள்ளார். தனக்கென ஒரு பாதையில் ஸ்டைலான நடிப்பில் அசைக்க முடியாத ராஜாவாக நடைபோட்டு வரும் ரஜினிகாந்த் அவர்கள் திரையுலகில் மட்டும் சூப்பர் ஸ்டார் என இல்லாமல் நிஜ வாழ்க்கையிலும் சூப்பர் ஸ்டாராக வாழ்ந்து வருகிறார். பணம், புகழ், அந்தஸ்து என அனைத்திலும் நிறைவை பெற்றுவிட்டாலும் இன்று வரை அவர் சாதாரண மனிதராக ஒரு எளிமையான வாழ்க்கையையே மட்டுமே வாழ விரும்புகிறார். தன்னம்பிக்கையும் சாதிக்க வேண்டும் என்ற விடாமுயற்சியையும் கொண்டு கடுமையாக உழைத்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்ற பாடத்தை கற்றுத்தந்துள்ளார்.